நீ எந்த டிசைனு கொடுத்தாலும் அதை பார்த்து அங்கே பார்த்து இங்கே செய்கிறோம். கண்ணால் பார்த்து கையால் செய்கிறோம், அவ்வளோதான். பாஸ்கெட்டு, துணி போடுறது, குப்பை போடுறது, பழம் வைக்கிறது, ஃப்ரூட்டு வைக்கிறது, லைட்டு வைக்குவாங்களே அந்த லேம்ப்பு, அது மாதிரி டிசைன் டிசைனாக செய்கிறோம். அது குச்சி வாங்கினோன்னா மீஞ்சூருக்கு தான் போகணும், இன்னும் எங்கேயும் இங்கே எங்கேயும் கிடைக்காது. நாங்கள் பிறந்ததே அந்த குச்சியிலே தான், யாரும் கத்தி கொடுக்குறதில்ல. இப்போ எங்கள் பசங்க இருக்கிறாங்க, சின்ன சின்ன பசங்க, அவங்க கூட இப்போ செய்வாங்க.
குச்சி கனமாக இருக்கும். இதெல்லாம் காட்டில் இந்த இடத்துல வந்து காய் போட்டு அப்புறம் வந்து இது மெலிசா ஆக்கிட்டு அது மெலி மெலிசா ஆக்குனா தான் நம்ம கூட ரெடி பண்ண முடியும்.
கூட சேர்ந்தா அங்கே வச்சுக்கின்னா சாப்பாடு எங்களுக்கு வேறு ஒய்யே கிடையாது. ஏதோ ஒன்றோ ரெண்டோ வாங்குவாங்க, ஜாஸ்தி கூட வியாபாரம் இல்லை.
அது சொல்ல முடியாது சார். ஒரு நாளைக்கு வியாபாரம் ஆயிடுச்சானா ஒரு ஆயிரரூபா ஆயிரத்தி ஐநூறுரூபா அப்படி வரும். வியாபாரம் ஆகலைன்னா அவ்வளோதான். ஒரு ரெண்டு மூணு நாள் நான் வியாபாரம் இருக்காது. அப்படியே ஃப்ரீயாக இருக்கும்போது இந்த கூடெல்லாம் ரெடி பண்ணி இந்த தொங்க விடுறோம்.
ஸ்டோர் ரூமில் இருக்குமே பொருள், அதுக்கு பில்லு தான் போட்டு வியாபாரம் பண்ணுவாங்க. நாங்கள்கிட்ட பில்லு கிடையாது, நம்பர் கிடையாது. வாயால் பேசி ஏதோ பத்தோ பதினஞ்சோ கம்மியாலும் கூட தள்ளிக்கின்னு போயிடுது. ஒருத்தர் கீழே போய் நாங்கள் வேலை சேர்ந்ததே கிடையாது. காலையில் ஏந்திரிச்சா அதே வேலை தான், சாயந்தரம் வரைக்கும் செய்கிறோம். சாப்பாடு ஆக்கணும், துணிமணி துவைக்கணும், பொம்பளைங்களுக்கு ஆம்பளைங்க உக்காந்துன்னு செஞ்சுக்கினே இருப்பாங்க.
நம்ம பண்ணுற தொழில் நம்ம கஷ்டம் தெரியாது. ஆனால் கஷ்டம்தான். கஷ்டம்னு சொல்லிட்டு பண்ணாமல் இருந்தால் சாப்பாடு எப்படி கிடைக்கும்? நாங்கள் இங்கே தான் தங்கியிருக்கிறோம். இங்கே தான் தாரப்பால் போட்டுட்டு இங்கே தான் ரோட் சைடில் தங்கியிருக்கிறோம். கஷ்டம்னா கஷ்டம்தான். வெயிலில் இருக்கிறது, இந்த தார்பாலெல்லாம் சூடு ஜாஸ்தி, கரண்ட் இல்லை. இங்கே அங்கே தான் படுக்கிறது. பெட்டெல்லாம் இங்கே தான், சாமான்லாம் இங்கே வச்சுக்கிறோம். இது கடை போடுறதுக்கு இந்த கடை.
முப்பது வருஷமாக இங்கே இருக்கிறோம். ஆனால் எங்களுக்கு ஒன்றுமே வசதி கிடையாது. கவர்மெண்ட்டில் ஒரு வசதி இல்லை இந்நேரம் வரைக்கும்.